பூர்வ ஜென்மத்தில் நம்ம புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வாமனபுரீஸ்வரரை தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அகத்தியரோட வாக்கா காணப்படுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து கண்திஷ்டி பிரச்சனை இருக்குது, கண்திஷ்டியால் வந்து நாங்கள் ரொம்ப அவதிப்படுறோம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து ஒரு செதுரக்காய் உடைத்து அதன் பிறகு அம்பாள் முன்னாடி திருஷ்டி துர்கா நாமாவளியாலான அர்ச்சனை செய்து அம்பாளுக்கு வந்து பூஜைகள் செய்து அதன் பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து திருஷ்டி சுற்றி தேங்காய் வந்து உடைப்பாங்க. அவ்வாறு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஏற்படக்கூடிய திருஷ்டி உபாதைகள்லாம் நம்மை விட்டு நீங்கும். உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக மூலவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து திரை துணி வைத்து மறைத்து காணப்படுறது இந்த ஒரு தலத்தில் மட்டும்தான். அந்த திரைத்துணிலையும் பார்த்தோம் அப்படின்னா பீமருத்திரர் வந்து காணப்படுவார். நம்ம இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பீமருத்திரர், அதாவது வந்து இந்த திரை துணியில் இருக்கக்கூடிய பீமருத்திரர் வந்து நம்ம தரிசனம் செய்த பிறகு இரண்டே இரண்டு நொடி தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியும். இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய துவாரபாலர்கள் வந்து ஒருவர் வந்து விஷ்ணு கோயிலில் இருக்கிற மாதிரியும் இன்னொருத்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவன் கோயிலில் இருக்கிற அமைப்பில் வந்து காணப்படுறது உலகிலேயே இந்த தலத்தில் மட்டும்தான். இந்த தலம் பூலோக கைலாயம் என்றும் பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. சூரிய பகவானை இந்த ஆலயத்தை உருவாக்கி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து பூஜை செய்த அமைப்பில் வந்து காணப்படுறதுனால இங்கே இருக்கக்கூடிய அனைத்து விமானங்களும் வந்து ஆதித்ய விமானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த சிற்பங்கள்லாம் வந்து ரொம்ப அழகான முறையில் செதுக்கி வச்சிருக்காங்க. ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம திருமாணிக்குழி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வாமனபுரீஸ்வரரை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கடலூர்லேருந்து பாலூர் வழியாக பண்ருட்டி செல்லும் சாலையில் தான் வந்து இந்த ஆலயமானது காணப்படுது. கடலூர்லேருந்து திருவந்திபுரம் வழியாக பண்ருட்டி செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா மூலவர் சிவபெருமானை வந்து நம்ம ரெண்டு நொடி தான் வந்து தரிசனம் பண்ண முடியும். சிவபெருமானுக்கு முன்புறம் பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே வந்து திரை வந்து காணப்படும். அந்த திரையில் வந்து பீமருத்திரர் வந்து காணப்படுவார். முதல்ல பீமருத்திரரை தரிசனம் செய்துட்டு அதன் பிறகு தான் வந்து இரண்டே ரெண்டு நொடி மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய மூலவர் வந்து நம்ம தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுது. திருவண்ணாமலைக்கு அடுத்ததாக மலையில் வந்து தீபம் ஏற்றக்கூடிய ஒரே ஆலயமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா கார்த்திகை மாதம் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து மலையில் வந்து தீபம் ஏற்றப்படுது. கடலூர்லேருந்து பண்ருட்டி செல்லும் பேருந்தில் பயணம் செய்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்மளை இறக்கி விடுவாங்க. இந்த இடத்துல இருந்து வலதுபுறம் செல்லக்கூடிய சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் நடந்து சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய வாமனபுரீஸ்வரர் ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த இடத்துல இருந்து ஆலயத்துக்கு செல்றதுக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து பதினேழாவது ஆலயமாக வந்து காணப்படுது. அதே மாதிரி தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இந்த ஆலயம் வந்து இரநூத்தி இருபத்தி எட்டாவது ஆலயமாக வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் வாமனபுரீஸ்வரர் என்றும் மாணிக்க வரதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. மேலும் வந்து உதவிநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் அம்புஜாட்சி என்றும் மாணிக்கவல்லி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தல விருட்சமாக கொன்றை மரம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக கெடில நதி மற்றும் ஸ்வேத நதி வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட புராண பேர் வந்து திருமாணிக்குழி என்றும் தற்போதைய பேர் வந்து திருமாணிக்குழி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. திருஞான சம்பந்தரால் வந்து தேவார பாடல் பெற்ற தலமாகும். மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானை அருணகிரிநாதர் வந்து தன்னோட திருப்புகழில் வந்து பாடியிருக்காரு. இப்போ வந்து நம்ம ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம்.
வாங்க இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று வாமனர் பூஜை செய்த வாமனபுரீஸ்வரர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணி வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன். ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலை வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய உதவிநாதர் மற்றும் உதவி நாயகியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் கொடிமரம் வந்து காணப்படுது. பலிபீடம் மற்றும் கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விஜயநகர சாம்ராஜ்யத்தை ஆண்ட கிருஷ்ணதேவராயர், அயோத்தியை ஆண்ட திரிசங்கு மகாராஜா, கேரளா தேசத்தை ஆண்ட தனஞ்சயன் ஆகியோர் வந்து இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து திருப்பணிகள்லாம் செய்திருக்காங்க. கோயிலுக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் வந்து காணப்படுது. பலிபீடத்தை தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து கொடிமரம் வந்து காணப்படுது. பலிபீடம் மற்றும் கொடிமரத்தை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நந்திபவன் வந்து காணப்படுறாரு. நந்திபவனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நந்திபவனை தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வாமனபுரீஸ்வரர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். நந்திபவன் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த நந்திபவனுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்கள் வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து பிரதோஷ வேளையில் வந்து பூஜை செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து வில்வார்ஜனை செய்த பலன் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து வழங்குறதா வந்து சொல்லப்படுது. பூர்வ ஜென்மத்தில் நம்ம புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வாமனபுரீஸ்வரரை தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அகத்தியரோட வாக்கா காணப்படுது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் மற்றும் முருகபெருமான் வந்து காணப்படுறாங்க. விநாயகர் மற்றும் முருகபெருமானை தரிசனம் செய்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வாமனபுரீஸ்வரர் வந்து நம்ம தரிசனம் பண்ணிடலாம். இந்த மண்டபம் வழியாக சென்றோம் அப்படின்னா மூலவர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த மண்டபத்துக்குள்ளார செல்லும் பொழுது வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த பதாகை வந்து இந்த இடத்துல வைத்திருக்காங்க. இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் நம்ம வந்து பார்த்துக்கிறோம். மிகவும் சக்தி வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அம்பாளுக்கு வந்து நவநீதம் வந்து படைத்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் கந்திஷ்டி நீங்கிறதுக்கு வழிபாடு செய்ய வேண்டிய தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அது எல்லாத்தையுமே வந்து ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வலம் வரும்போது நம்ம விரிவான முறையில் வந்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த இடத்துல வந்து மாணிக்க வரதர் சன்னதி செல்லக்கூடிய பகுதியில் பதாகை வச்சுருக்காங்க. வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மாணிக்க வரதரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய துவாரபாலர்கள் வந்து ஒருவர் வந்து விஷ்ணு கோயிலில் இருக்கிற மாதிரியும் இன்னொருத்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவன் கோயிலில் இருக்கிற அமைப்பில் வந்து காணப்படுறது உலகிலேயே இந்த தலத்தில் மட்டும்தான். இந்த தலம் பூலோக கைலாயம் என்றும் பூலோக வைகுண்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இப்போ வந்து மூலவரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக மூலவரை வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து திரை துணி வைத்து மறைத்து காணப்படுறது இந்த ஒரு தலத்தில் மட்டும்தான். அந்த திரைத்துணிலையும் பார்த்தோம் அப்படின்னா பீமருத்திரர் வந்து காணப்படுவார். நம்ம இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பீமருத்திரர், அதாவது வந்து இந்த திரை துணியில் இருக்கக்கூடிய பீமருத்திரர் வந்து நம்ம தரிசனம் செய்த பிறகு இரண்டே இரண்டு நொடி தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியும். புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த ஆலயத்துக்குள்ளாரே வர முடியும். அப்படி ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இந்த பீமருத்திரர் வந்து நம்ம திரை வடிவில் தரிசனம் செய்த பிறகு இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இரண்டு நொடி வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து தரிசனம் காமிப்பார். அந்த இரண்டு நொடி யார் தரிசனம் செய்கிறாங்களோ அவங்க காசிக்கு சென்று பதினாறு முறை வழிபாடு செய்தால் என்ன பலனோ, அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு சென்று எட்டு முறை கிரிவலம் வந்து அங்கே அருள் பாலிக்கக்கூடிய அண்ணாமலையாரை வழிபாடு செய்தால் என்ன பலனோ, சிதம்பரம் ஆலயத்துக்கு சென்று மூன்று முறை வழிபாடு செய்தால் என்ன பலனோ, அந்த பலனை வந்து வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. வாமனர் செய்யக்கூடிய பூஜைக்கு வந்து எந்த இடையூறும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து பீமருத்திரர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து காவல் புரிய வைத்ததா ஐதீகம். அதனால தான் பீமருத்திரர் வந்து இந்த ஆலயத்தில் வந்து திரை வடிவில் வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய வாமனபுரீஸ்வரர் வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாக வலம் வரும். இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த சிற்பங்கள்லாம் வந்து ரொம்ப அழகான முறையில் செதுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களாம் வலம் வரலாம். இந்த ஆலயத்தோட உள்பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். இந்திரனின் தாயாரான ஆதிதேவி இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறாங்க. நெய் உறைந்து போய் விளக்கு வந்து அணையக்கூடிய நிலை ஏற்படுது. அப்போது வந்து பசியால் வந்து அலைந்து திரிந்த ஒரு எலி வந்து நெய்யை வந்து சாப்பிட வருது. அப்போ வந்து நெய்யை சாப்பிடும் பொழுது அந்த விளக்கோட திரி வந்து தூண்டப்பட்டு விளக்கு வந்து பிரகாசமான முறையில் எரியுது. இதனால் வந்து மறு ஜென்மத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த எலி வந்து மகாபலி சக்கரவர்த்தியாக வந்து பிறந்து வருது. இப்போ வந்து ஆலயத்தோட உள்பிரகாரங்களும் வலம் வந்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல விநாயகர் வந்து காணப்படுறாரு. அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வந்து காணப்படுறாரு. அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் வந்து நம்ம தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டு இருக்கோம். முற்பிறவியில் வந்து விளக்கு எரியறதுக்கு வந்து அந்த திரியை தூண்டிய நிகழ்வின் காரணமாக மகாபலி சக்கரவர்த்தியாக வந்து பூலோகத்தில் வந்து அவர் வந்து பிறக்கிறாரு. நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்துட்டு வர்றாரு. அனைத்து மக்களுக்கும் வந்து வேண்டிய உதவிகள்லாம் வந்து செய்கிறாரு. இருந்தாலும் வந்து அவருக்கு வந்து சற்று வந்து தலைக்கணம் வந்து ஏற்படுது. அந்த நேரம் அவரோட தலைக்கணத்தை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைத்த எம்பெருமான் நாராயணன் வாமன அவதாரம் எடுத்து மகாபலி கிட்ட வந்து மூன்று அடி நிலம் வந்து தானம் கேட்குறாரு. உடனே மகாபலி சக்கரவர்த்தியும் மூணு அடி நிலம் தானே நான் தரேன் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு அடியால் வந்து பூமியும், இரண்டாவது அடியால் வந்து வானத்தையும் வளர்ந்து, மூன்றாவது அடி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டு மகாபலி சக்கரவர்த்தியை சிரஞ்சீவியாக்கி பாதாள உலகத்துக்கு வந்து அதிபதியாக்கிடுறாரு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா கோஷ்ட விநாயகர் வந்து காணப்படுறாரு. கோஷ்ட விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மகாபலி சக்கரவர்த்தியை வந்து பாதாள உலகம் செல்றதுக்காக அவரோட தலையில் வந்து அழுத்துனதுனால எம்பெருமான் நாராயணனுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுது. அந்த பிரம்மகத்தி தோஷம் நீங்கிறதுக்காக வாமன அவதாரத்தோடு இங்கே வந்து வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தி வந்து காணப்படுறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து வழங்கலாம். தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் செய்த பிறகு எதிரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சப்தகன்னிகள் வந்து காணப்படுறாங்க. திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சப்தகன்னிகளுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கள் மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். சப்தகன்னிகளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க.
வாமனர் இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஈசன் வந்து மிகப்பெரிய மேனியாக வந்து காணப்பட்டிருக்காரு. அதன் பிறகு வாமனர் வந்து தரிசனம் செய்கிறதுக்கு ஏதுவாக மிக சிறிய மேனியாக வந்து தன்னோட உருவை வந்து சுருக்கி வாமனரோட தரிசனத்துக்கு வந்து சிவபெருமான் வந்து உதவி புரிந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சூரிய பகவானை இந்த ஆலயத்தை உருவாக்கி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து பூஜை செய்த அமைப்பில் வந்து காணப்படுறதுனால இங்கே இருக்கக்கூடிய அனைத்து விமானங்களும் வந்து ஆதித்ய விமானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த இடத்துல யுகலிங்கம் வந்து காணப்படுது. கிரேதா யுகலிங்கம், துவாபர யுகலிங்கம், திரேதா யுகலிங்கம், கலியுகலிங்கம் வந்து காணப்படுது. நான்கு யுகலிங்கங்களை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சேக்கிழார் வந்து வழிபாடு செய்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மூர்த்தி, தீர்த்தம், வனம், கிரி, நதி, சங்கமம், ஆரண்யம் ஆகியவற்றால் வந்து சிறப்பு பெற்ற தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஆதித்ய விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல லிங்கோத்பவர் வந்து காணப்படுறாரு. பிரம்மா விஷ்ணு வந்து இருவரும் வந்து லிங்கோத்பவரை வந்து வணங்கக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுது. லிங்கோத்பவரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். லிங்கோத்பவரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா விஷ்ணு சித்தர் லிங்கம் வந்து காணப்படுது. விஷ்ணு சித்தர் லிங்கத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விஷ்ணு சித்தர் லிங்கத்தை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா மகாலட்சுமியோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த மாதிரி படி ஏறி சென்று மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வந்து செல்வ செழிப்போடு வாழலாம். மகாலட்சுமி அன்னையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மகாலட்சுமிக்கு அருகிலேயே சட்டநாதர் வந்து காணப்படுறாரு. கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது கடன் பிரச்சனைகளாக நீங்கும். சில பேர் வந்து தொழில் செய்வாங்க, அந்த தொழில் வந்து நஷ்டமாக இயங்கும். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த மாதிரி படியேறி வந்து இங்கே இருக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது அவங்க வாழ்க்கையை வந்து மேன்மை பெறும். சூரிய பகவான் இந்த தலத்தை வந்து உருவாக்கி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து பூஜை செய்திருக்காரு. அதனால் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து விமானங்களும் ஆதித்ய விமானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆதித்ய மூலவர் விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா பிரம்மதேவரோட சன்னதி வந்து காணப்படுது. பிரம்மதேவரை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. பிரம்மதேவரை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சண்டிகேஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த இடத்துல வந்து துர்க்கை அன்னை வந்து காணப்படுறாங்க. இந்த துர்க்கை அன்னைக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ராஜ துர்க்கை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு இந்த துர்க்கை அன்னையோட சிறப்பை வந்து பார்க்கலாம். சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா ராஜ துர்க்கை வந்து காணப்படுறாங்க. பொதுவாக எல்லா ஆலயத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா துர்க்கை அன்னை வந்து மகிஷன் மீது வந்து நின்ற கோலத்தில் காணப்படுவாங்க. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா துர்க்கை அன்னை தாமரை மலரின் மீது வந்து நின்ற கோலத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ராஜ துர்க்கையை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நமக்கு வந்து ராஜபோக வாழ்க்கையை வழங்கக்கூடிய அமைப்பில் அன்னை வந்து இங்கே தாமரை மலரின் மீது நின்ற கோலத்தில் வந்து காணப்படுறாங்க. இந்த துர்க்கை அன்னை செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமையில் வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவானால் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியன்மையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். துர்க்கை அன்னையை வந்து தரிசனம் செய்து வந்தோம் அப்படின்னா பைரவரோட சன்னதி வந்து காணப்படுது. பொதுவாக எல்லா சிவாலயங்களையும் பைரவர் வந்து மேற்கு நோக்கி காணப்படுவார். இந்த தலத்தில் பைரவர் வந்து தெற்கு நோக்கி சொர்ணாகர்ஷண பைரவராக வந்து காணப்படுறாரு. வாங்க சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவரை தேய்பிறை அஷ்டமியில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது வில்லி சூனியம் மற்றும் சத்ருக்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நீங்கும், எதிரி தொல்லைகள்லாம் நீங்கும், செல்வ வளம் வந்து பெருகும். தெற்கு நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மேலும் பைரவர் சனீஸ்வர பகவானோட குருவாக இருக்கிறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பைரவரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். சொர்ணாகர்ஷண பைரவர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். அப்படியே இந்த ஆலயத்தோட தல வரலாறையும் வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஈசன் தேவர்களுக்கு வந்து நாணத்தை புகட்டி அஞ்ஞானத்தை வந்து விளக்கக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறாரு. மற்ற ஆலயங்களில் இருக்கிற மாதிரி போகசக்தி அம்பாள், பள்ளியறை சொக்கர் போன்ற விக்கிரகங்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து கிடையாது. திருப்பள்ளியறையும் வந்து கிடையாது. எந்த நேரம் வந்து சாமி அம்பாள் இருவரும் வந்து இணைந்த கோலத்திலேயே மூலவராக வந்து காணப்படுறதுனால இரண்டு நொடி மட்டும்தான் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவரை வந்து நம்மளால் வந்து தரிசனம் செய்ய முடியும். இந்த இடத்துல வந்து நவகிரக சன்னதி வந்து காணப்படுது. நவகிரகங்களுக்கு அருகிலேயே வந்து சூரிய பகவான் வந்து காணப்படுறாரு. சூரிய பகவானால் உருவாக்கப்பட்ட தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். குறிப்பாக ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வாமனபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்புஜாட்சி அன்னையும் வழிபாடு செய்யும் பொழுது சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து கண்திஷ்டி பிரச்சனை இருக்குது, கண்திஷ்டியால் வந்து நாங்கள் ரொம்ப அவதிப்படுறோம் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து ஒரு செதுரக்காய் உடைத்து அதன் பிறகு அம்பாள் முன்னாடி திருஷ்டி துர்கா நாமாவளியாலான அர்ச்சனை செய்து அம்பாளுக்கு வந்து பூஜைகள் செய்து அதன் பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து திருஷ்டி சுற்றி தேங்காய் வந்து உடைப்பாங்க. அவ்வாறு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஏற்படக்கூடிய திருஷ்டி உபாதைகள்லாம் நம்மை விட்டு நீங்கும். இந்த வழிபாடு குறித்து மேலும் விவரங்களுக்கு வந்து இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட எண்ணம் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அவரை வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஆலயத்துக்கு எதிரில் வந்து பார்த்தோம் அப்படின்னா விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. பொதுவாக எல்லா விநாயகர் ஆலயத்துலேயும் பார்த்தோம் அப்படின்னா விநாயகருக்கு நேர் எதிரில் தான் வந்து மூஞ்சில் வாகனம் வந்து காணப்படும். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா விநாயகருக்கு அருகிலேயே வந்து நம்மை பார்க்கக்கூடிய அமைப்பில் வந்து மூஞ்சில் வாகனம் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்பு இந்த தலத்தில் மட்டும்தான் நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியும். இந்த தலத்தை குறித்து பதினாறு பாடல்கள் பாடிய திருஞான சம்பந்தர் வந்து உலக உயிர்கள் அனைத்திற்கும் வந்து உதவி புரியறதுக்காக இந்த தலத்தில் வந்து இறைவன் வந்து இருக்கிறதா வந்து கூறியிருக்காரு. அதனால தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவன் வந்து உதவிநாதர் என்றும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அன்னை வந்து உதவி நாயகி அப்படிங்கிற பெயரால் வந்து அழைக்கப்படுறாங்க. இப்போ வந்து விநாயகர் சன்னதி இருக்கக்கூடிய பகுதி கொண்டோம். செல்வ விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த விநாயகருக்கு நேர் எதிரில் மூஞ்சில் இல்லாமல் விநாயகருக்கு அருகிலேயே வந்து மூஞ்சில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த விநாயகரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து பெருகும். ஆலயத்தோட ராஜகோபுரம் மற்றும் மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மேலும் அருணகிரிநாதர் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து தன்னோட திருப்புகழில் வந்து பாடியிருக்காரு. அடுத்தது வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். ஆலயம் பாருங்கள், ரொம்ப அழகான முறையில் வந்து பராமரிக்கப்பட்டுருக்கு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான் வந்து இடதுபுறம் மயில் வாகனம் கொண்டு காணப்படுவார். இந்த முருகபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்து நீங்கும். இதுதான் வந்து முருகபெருமான் சன்னதி இருக்கக்கூடிய பகுதி. முருகபெருமானுக்கு பின்புறம் ஆதித்ய விமானம் வந்து காணப்படுது.
வாங்க முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். வள்ளி தெய்வானை சமேதராய் முருகப்பெருமான் வந்து காணப்படுறாரு. இடதுபுறம் மயில் வாகனம் கொண்டு சத்ரு சம்கார முருகனாக வந்து இவர் வந்து காணப்படுறாரு. அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் வந்து போருக்கு செல்றதுக்கு முன்னாடி இந்த சத்ரு சம்கார முருகனை வழிபாடு செய்த பிறகு தான் போருக்கு செல்வாங்க. அவங்களுக்கு வந்து போரில் வந்து சத்ருவோட உபாதை வந்து எதுவுமே இருக்காது. போரில் வந்து அவங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். நாம் செய்யும் தொழிலிலோ அல்லது நாம் பணிபுரியக்கூடிய இடத்துலையோ வந்து நமக்கு சத்ருக்களால் ஏற்படக்கூடிய உபாதைகள் நீங்கிறதுக்காக இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சத்ரு சம்கார முருகனை வழிபாடு செய்யும் பொழுது உத்தியோகம் மற்றும் தொழிலில் ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இடதுபுறம் மயில் வாகனம் கொண்ட சத்ரு சம்கார முருகனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த முருகபெருமானை சஷ்டியில் நாம் வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் இந்த முருகபெருமானை செவ்வாய்க்கிழமை கிருத்திகை போன்ற தினங்களில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். அதாவது வந்து செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நம்மை விட்டு நீங்கும். முருகபெருமானை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த தலத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணனை அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய கெடிலம் நதிக்கரையில் வந்து மகாலட்சுமி வந்து தவம் செய்கிறாங்க. படைப்பு தொழிலின் அதிபதியான பிரம்மாவோட துணைவியான சரஸ்வதி வந்து ஸ்வேத நதியாக பாய்ந்து கெடிலத்துக்கு வடக்கு முகமாக வந்து சங்கமாகறாங்க. இது வந்து சங்கம சேத்திரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதாவது வந்து நான்காவது பிரம்ம சேத்திரமாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட தலவிருட்சம் கொன்றை மரம் வந்து காணப்படுது. கொன்றை மரத்துக்கு கீழே விநாயகர் மற்றும் நாகரெல்லாம் வந்து காணப்படுறாங்க. சதா சர்வகாலமும் இந்த தலத்தில் இறைவன் மற்றும் இறைவி வந்து இணைந்து காணப்படுறதுனாலையும் வாமனரோட பூஜைக்கு வந்து இடையூறு ஏற்படாமல் இருக்கிறதுக்காகவும் பதினோரு ருத்தர்களில் ஒருவரான பீமருத்தரர் வந்து இந்த தலத்தில் வந்து இறைவன் வந்து காவல் புரிய வைத்ததா ஐதீகம். அதனால தான் வந்து இந்த ஆலயத்தில் வந்து திரைவடியில் பீமருத்தரர் வந்து காணப்படுறாங்க. இப்போ வந்து அம்பாள் சன்னதி இருக்கக்கூடிய பகுதி கொண்டோம். அம்பாள் சன்னதி பார்த்தோம் அப்படின்னா தனி பலிபீடம், தனி கொடிமரம் மற்றும் நந்தி பகவானோடு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அம்பாளை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் ஆலயம் தோன்றதுக்கு முன்னாடியே இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்புஜாட்சி அன்னை வந்து தோன்றியிருக்கிறதா வந்து வரலாறு வந்து காணப்படுது. வாங்க அம்புஜாட்சி அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். கேட்ட வரத்தை வந்து கேட்ட நொடியிலேயே வழங்கக்கூடிய அமைப்பில் இங்கே அம்பாள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாக இந்த ஆலயத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் தன்னோட இரு கைகளையும் வந்து மலர் ஏந்தி காணப்படுவாங்க. ஒரு கையில் வந்து செந்தாமரை மலரும் மற்றொரு கையில் வந்து நீலோத்பவ மலரும் வந்து அணிந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. செந்தாமரை மலர் அப்படிங்கிறது சூரியனை வந்து குறிக்கும். நீலோத்பவ மலர் அப்படிங்கிறது நிலவை வந்து குறிக்கும். சூரியன் சந்திரன் இருவரும் வந்து அம்பாளோட ஆளுகைக்குட்பட்டு அம்பாளோட கட்டுப்பாட்டிலே வந்து இருக்கிறதா வந்து ஐதீகம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள் மற்றும் வியாழக்கிழமையில் இங்கே வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளுக்கு வந்து நவநீதம் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய வெண்ணெய் மற்றும் சர்க்கரை கலந்த பொருளை வந்து நெய்வேத்தியம் படைக்கும் பொழுது குழந்தை பாக்கியம் மேலாம் நீங்கி மிக விரைவிலே வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அம்பாள் சன்னதிக்கு எதிரிலேயே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பைரவர் வந்து காணப்படுறாரு. பைரவரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து அம்பாள் சன்னதியோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த அம்பாளோட சிறப்புகள்லாம் மேலும் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய வாமனபுரீஸ்வரரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்புஜாட்சி அன்னையும் வந்து தரிசனம் செய்துட்டு போன உடனே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது.
இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளுக்கு அருகிலேயே மகாவிஷ்ணுவோட துணைவியான மகாலட்சுமி மற்றும் பிரம்மாவோட துணைவியான சரஸ்வதி வந்து சூட்சமமான வழியில் சாமரம் வீசி இங்கே இருக்கக்கூடிய அம்பாளை வந்து அனுதினம் வந்து வழிபாடு செய்கிறதா வந்து சொல்லப்படுது. அதனால் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது செல்வ வளம் வந்து பெருகும். கல்வி கேள்விகளை வந்து சிறந்து விளங்கலாம். மாணவ மாணவிகள் தங்களோட கல்வி கேள்விகளை சிறந்து விளங்கும். தொழில் செய்கிறவங்க அவங்க தொழில் வந்து அபிவிருத்தி ஏற்படும். தொழிலில் ஏற்படக்கூடிய கந்திஷ்டி நீங்கிறதுக்காகவும் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். திருவண்ணாமலை போன்ற இந்த ஆலயத்திலே வந்து கார்த்திகை மாதம் வந்து தீபம் வந்து ஏற்றப்படுது. அந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒளி வந்து மிளர்றது வந்து சிவபெருமானோட நெற்றிக்கண்ணே வந்து ஒளிர்வது போன்று வந்து நமக்கு வந்து காணப்படும். இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய மலையில் வந்து அகத்தியர் வந்து பிரதிஷ்டை செய்த சிவலிங்கம் வந்து காணப்படுது. அதாவது மலை அடிவாரத்தில் வந்து காணப்படுது. ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த மலை வந்து ஜோதிகிரி என்றும் ரத்தனகிரி என்றும் புஷ்பகிரி என்றும் ஔஷதகிரி என்ற பெயரால் வந்து அழைக்கப்படுது. ஆங்கிலேயரோட காலத்தில் இந்த மலை வந்து கேப்பர் மலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து சண்டிகேஸ்வரி அன்னை வந்து காணப்படுறாங்க. கல்வி பயிலக்கூடிய டீனேஜ் வயதில் இருக்கக்கூடிய மாணவிகள் இந்த சண்டிகேஸ்வரி அன்னை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவிகளோட நாட்டம் முழுவதும் வந்து கல்வியிலே வந்து இருக்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து மாணிக்க வரதர் என்றும் மாணிக்க வள்ளி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. பக்தர்களுக்கு வந்து கேட்ட வரங்களை வந்து வாரி வழங்கி அருளை வழங்கக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுறதுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வந்து அருள்புரீஸ்வரர் என்றும் ஞானாம்பாள் என்றும் கூட வந்து சில பேர் வந்து அழைக்கிறாங்க. புண்ணியம் செய்த ஆன்மாக்கள் மட்டுமே இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அகத்தியர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த தலத்துக்கு வந்து இரண்டே ரெண்டு நொடி இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பதினாறு முறை காசிக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ, எட்டு முறை திருவண்ணாமலை ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ, மூன்று முறை சிதம்பர தலத்துக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ, அந்த பலன் அனைத்தும் ஒருங்கே கிடைக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆலயம் வந்து காணப்படுறதா அகத்தியர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. கண்திஷ்டி மற்றும் ஓங்களிப்பால் வந்து எங்களோட தொழிலே வந்து சர்வ நாசமாகிடுச்சு, எங்கள் தொழில் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, நாங்கள் வந்து ரொம்ப கீழ்நிலைக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு செய்யும் பொழுது அந்த கண்திஷ்டி கோளாறுகள்லாம் நீங்கும். இந்த கண்திஷ்டிக்கு வந்து எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விவரத்தெல்லாம் வந்து ஆலயத்தோட அர்ச்சகரை வந்து நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அவரோட எண்ணம் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வாமனருக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் அனைத்தும் நீங்கும். பித்ரு தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியன்மையெல்லாம் நீங்கும். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளுக்கு நவநீதம் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியன்மையெல்லாம் நீங்கும். ஆலயத்தை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ராஜகோபுரம் மற்றும் கொடிமரத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். எவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கடலூர்லேருந்து திருவந்திபுரம் வழியாக பண்ருட்டி செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. கடலூர் மற்றும் பன்ருட்டியிலேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு நிறைய நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.